Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஸோ என்னோடய பர்த்டே டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு முந்தின நாள் டுவெண்ட்டி எயித் ஈவினிங்லேருந்து எடுத்த கிளிக்ஸு. ஸோ இது வந்து நம்மளோட ஹேண்ட்மேட் ப்ராடக்டை வச்சு செல்ஃப் க்ரூம் எப்படி பண்ணுறதுன்றது ஒரு லாங் வீடியோவாக நான் போட்டிருந்தேன், ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அன்னையிலேருந்து நான் எடுத்த கிளிக்ஸ் தான். ஸோ என்னோடய hair care and personal care, skin care இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி என்னோடய ஸ்கின் கேர் எல்லாம் முடிச்சுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் தனுஷ் இப்போ ரீசெண்டாக நடித்த ஒரு மூவி இருக்குது இல்லையா, அந்த மூவிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா வந்து ஆக்சுவலி வந்து சண்டே சண்டே ஈவினிங் நாங்கள் மேக்ஸிமம் சண்டே சண்டே எங்கேயாவது வெளியே போயிடுவோம். ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த சண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே அதாவது மண்டே என்னோடய பர்த்டே. ஸோ அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு நாள் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படின்னுட்டு என்னோடய லைஃப்லேயே உண்மையாகவே சொல்கிறேன், என்னோடய பர்த்டேயே ரெண்டு நாள் செலிப்ரேட் பண்ணது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம். மேரேஜுக்கு அப்புறம் ஒரு பர்த்டே முடிஞ்சிட்டு அப்போ வந்து எனக்கு வந்து நியூ ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க ஹஸ்பண்ட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து அது ஒரு செலிப்ரேட் மாதிரி இதில் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து சீக்கிரமாகவே ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். அண்ட் வந்து இப்போ நாங்கள் மூவிக்கு போயிட்டு பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஆக்சுவலாக வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது என்னோடய செட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு வருவாங்க. வரும்போது அவங்க பர்த்டே அன்னைக்கு வருவாங்க, கலர் ட்ரெஸ் போடுவாங்க, சாக்லேட்ஸ் கொடுப்பாங்க. அண்டு ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு அப்புறம் ப்ரேயர்லலாம் வந்து கலர் ட்ரெஸ் போட்டால் மட்டும்தான் ப்ரேயரில் வந்து இது பண்ணுவாங்க அப்படி கிடையாது. யூனிஃபார்ம் போட்டாலுமே ப்ரேயரில் நிற்க வச்சு சாங்ஸ் பாடுவாங்க. பட் வந்து கலர் ட்ரெஸ் போட்டு அன்றைக்கி நம்ம தான் ஒரு ஸ்கூலுக்கே ஒரு குயின் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், பையனாக இருந்தால் ஒரு கிங்கு மாதிரி ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி என் கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க ஸ்கூல் டைம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆச்சுன்னா வேறு இன்னும் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எங்கள் ஊர் ஃபுல்லாக ஒரு ஒரு வீடாக போய் கொடுத்துட்டு அவங்க வந்து டே அவங்க ரொம்ப ரிலேஷன்னா காசு கொடுப்பாங்க. இன்னும் சிலவங்கன்னா ஏதாவது கி சும்மா கன்னத்தில் கிஸ் கொடுத்துட்டு சாக்லேட் வாங்கிட்டு அப்படி விஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஆனால் அந்த ஸ்டேஜில் எனக்கு வந்து அந்த ஒரு இது இல்லை. நான் வந்து ஏங்கியிருக்கேன், நம்மளுக்கு எப்போ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு அது எல்லாமே கடந்து வந்து முடித்த பிறகு நான் பெரிய பிள்ளையா ஆகிட்டேன்னு வைங்களேன். பெரிய பிள்ளையா ஆன பிறகும் சின்ன பிள்ளைங்கள்லாம் சாக்லேட்ஸ் கொண்டு வருவாங்கள்ல, அப்போவும் நான் ஏங்கியிருக்கேன், நம்ம எப்போ இப்படி கொடுக்க போகிறோம், சின்ன பிள்ளையும் கொடுக்கல, இவ்வளோ தூரம் வளர்ந்தாச்சு, நம்ம எப்போ இப்படிலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஏக்கமும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் வந்து காலேஜெலாம் காலேஜுக்கு போகும்போது ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணி படித்தேன். ஸோ அப்போ படிக்கும்போது ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன என்னோடய ரூம்மேட்ஸு அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது உண்மையிலே. இப்போ தான் பேசிக்கிறது இல்லை, மீன்ஸ் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ்னால் பேசிப்போம். அப்போ இருக்கிற அந்த க்ளோஸ் வந்து இப்போ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய பர்த்டே அன்னைக்கு சர்ப்ரைஸாக வந்து பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு கேக் கட் பண்ணுறதுக்கு வந்து இது பண்ணாங்க. ஆக்சுவலாக வந்து அதெல்லாம் ரொம்ப ஒரு ஸ்வீட் மெமரிஸ். எனக்குன்னு இல்லை, ரூமில் இருக்க எல்லாருக்குமே பர்த்டே வரும்போது எப்படியாவது மந்த்லி ஒன்ஸ் யாருக்காவது வந்துடும் அந்த ரூம்மேட்ஸு. அப்புறம் ஹாஸ்டலில் எதுக்காவது நல்லாயிருக்கும், அது ஒரு திருவிழா மாதிரி எங்களுக்கு. அப்படி ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணுவோம். யாருக்கு பர்த்டேவோ அவங்கள வந்து இன்னொரு ரூமில் உட்கார வச்சுப்போம். உட்கார வச்சுட்டு சும்மா ஏதாவது அவங்க கூட பேசி, ஏன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். நாங்கள் எட்டு டு பத்து பேர்கிட்ட இருப்போம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டாஸ்க் மாதிரி, நீ வந்து அவளை அவளுக்கு இந்த சர்ப்ரைஸ் நம்ம பண்ணுறது தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிப்போம். இன்னொருத்தங்க நீ இந்த டெக்கரேஷன்லாம் முடிச்சிரு, இன்னொருத்தங்க நீ வந்து கேக் வாங்குறது நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சிலவங்க அவங்களுக்கு என்ன கிஃப்ட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஒர்க்கு கொடுத்து பண்ணிக்கிட்டு இருப்போம். யாருக்கு பர்த்டே வந்தாலும் அப்படி தான் பண்ணுவோம். ஸோ என்னோடய பர்த்டேக்கும் அப்படி தான் பண்ணாங்க. ஆனால் என்னால் சுத்தமாக கண்டுபிடிக்கவே முடியல. யாரோட பர்த்டேக்கும் கண்டுபிடிக்காத மாதிரி தான் பண்ணணும், அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. என்னோடய பர்த்டேயும் அப்படி தான் பண்ணாங்க. நான் எதிரே பார்க்கல சுத்தமாக. எனக்கு தான் நம்மளுக்கு அது பழக்கமே இல்லை, அதனால் நம்ம ஏக்கத்தோடு விட்டுருவோம், பழக்கமே இல்லையா. ஸோ அதனால் அப்படியே வந்து விட்டுருவேன். அன்னைக்கு ச மறுநாள் வந்துட்டு எக்ஸாம் வேறு, ஏதோ சும்மா ஒரு இன்டர்னல் எக்ஸாம் மாதிரின்னு நினைக்கிறேன். ஸோ பன்னெண்டு மணிக்கு வந்து எல்லோரும் படிச்சிட்ருக்காங்க. நான்லாம் படிக்கவே மாட்டேன், தூங்கிடுவேன். அலாரம் வச்சா கூட சைலண்டில் போட்டு தூங்கிற ஆள் நான். ச கேட்கவே கேட்காது அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு எழுப்புறாங்க, வா ப படிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் உடனே எனக்கெலாம் படிக்கிறதே பிடிக்காது. ஸோ நான் சொன்னேன், நீ படிக்கிறதா இருந்தால் நீ படி, நீ ஏன் எழுப்புற அப்படின்ட்டு. அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரணும், தூக்கம் வருது, என் கூட மட்டும் துணைக்கு வா, நீ படிக்கிற நீ ஃபேஸ் வாஷ் பண்ணுற, என்னை ஏன்டி கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு காண்டா ஏற்றிட்டு இருந்தேன். போ எந்திரிக்காமலே இருந்தேன். அப்புறம் எந்திரிச்சிட்டு திரும்பவும் படுத்துட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போ நல்ல ஒரு மெமரியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே வரோம். அந்த அந்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேஸ் வாஷ் பண்ணியிருப்போமோ அது கூட ஆகாது. அந்த அஞ்சு நிமிஷத்தில் டெக்கர் பண்ணியாச்சு. பண்ணி எல்லாம் டேபிள் எடுத்து வச்சு கேக்கெல்லாம் வச்சு பலூன் எல்லாம் கட்டி வச்சாச்சு.
ரூமுக்கு நம்ம என்ட்ராவோம்ல கதவு பக்கத்தில், ஸோ அந்த கதவு பக்கத்துலேயும் ரெண்டு பேர் நிற்பாங்க. அந்த ஒரு திருகுனா கலர் கலராக பா அந்த இது வரும்ல, அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணால் உள்ளே என்டர் ஆகிற வாவுன்ற மாதிரி இருந்தது. எனக்கு ஃபஸ்ட் டைம் வேறையா ரொம்ப இதுவாக இருந்தது. ரொம்ப க அந்த ஃபஸ்ட் டைம் வேறு அழுகையும் வேறு வந்துருச்சு, அழுகாச்சி அழுகாச்சியாக வந்துருச்சு. அழவும் செஞ்சிச்சு. கேக்கெல்லாம் கட் பண்ணி நல்லா முகத்துலலாம் அந்த எல்லோர் மூஞ்சிலையும் தேய்ச்சிட்டு அப்புறம் ஒரு பாட்டு போட்டு எல்லோரும் டான்ஸு வைப் பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டு அப்போ போய் குளிச்சிட்ருப்போம். குளிச்சுட்டு அப்படிலாம் ஒரு மெமரி. அந்த ஒரு டைம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து போயிட்டாங்க. திரும்ப நியூ மெம்பர் வரவும் அந்த பழக்கங்கள் இல்லை. யாருக்கு என்ன. அதுக்கப்புறம் ஃபோனு ரொம்ப தீவிரமாக வந்துட்டு யாருக்கு என்ன பர்த்டே என்னென்ன அந்த மாதிரிலாம் இல்லாமலே போயிடுச்சு. அப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். அப்படியே வந்து ரொம்ப டச் விட்டு போயிடுச்சின்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இந்த ஸ்டோ ஸ்டோரியை நான் கண்டினியூ பண்ணுறேன், இருக்கட்டும். இது என்ன பழம்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி களி பழம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான பழங்காலத்து ஒரு பழம்னு கூட சொல்லலாம். இப்போ அழிஞ்சு வர பழங்களில் ஒன்று இந்த சப்பாத்தி களி பழம். நம்மளோட கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டி, அப்புறம் வந்து கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த சப்பாத்தி களி பழம் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. இப்போல்லாம் இதை ஆஃப் கேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நிறைய ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் கூட. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் மூவி போயிட்டு வரும்போது நான் ஆல்ரெடி டெய்லி நோட் நோட்டு தான் வைப்பேன். எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் பறிக்கலாம் பறிக்கலான்ட்டு. அப்போ வந்து காய் இருக்காது, அந்த செடி மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாங்கள் மூவி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக பறிச்சே ஆகணுன்ட்டு பார்த்தா அந்த சப்பாத்தி களி செடியே அந்த இதே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வறண்ட இடத்துல தான் வரும்.
கொஞ்சம் தள்ளி போங்க. என்னதான் ஆஹா பிரியாணி மணக்கண்ணா இருக்குல்ல.
ஆனால் அதுவே வந்து ஒரு மாதிரி ட்ரை, அந்த பழங்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுருங்கி சுருங்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. நான் அப்போ தான் யோசித்தேன், சப்பாத்தி களி பழம் கூட வ அந்த செடி கூட வளர முடியாத அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி. எனிவே இருக்கிறத பறிச்சுட்டு வருவோன்ட்டு பறிச்சுட்டு கையிலலாம் முள் குத்துச்சு கொஞ்சமாக. ஹஸ்பண்டுமே ஹெல்ப் பண்ணாங்க உண்மையிலே சொல்லணும். ஸோ பறிச்சுட்டு வந்து அதை வந்து சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப நாள் ஒரே ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், இப்போ தான் செகண்ட் டைமு. ஸோ வில்லேஜில் இருக்கிற நாங்களே இவ்வளோ ரேராக சாப்பிட்றோன்னா சிட்டியில் இருக்கிறவங்களாம் இதை பார்த்துருக்க கூட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அழிஞ்சு வந்துட்டு முக்கால்வாசி இன்னும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வேணால் இருக்கும். நிறைய கிராமங்கள் இன்னுமே அங்கங்கே இருக்கும். ஸோ அதுதான். ஸோ அதை பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டாச்சு. அதை சொல் தான் கேப் விட்டேன். ஸோ இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே என்னோடய பர்த்டே மண்டே. ஸோ எங்கே போயிட்டுருக்கோன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு போயிட்டு குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வரதா தான் பிளான். ஸோ கார் கேட்டிருந்தோம், கார் இல்லை. அப்புறம் பைக்கு கேட்டிருந்தோம். பை பைக் வந்து எங்களோட பைக்கை ஹஸ்பண்டோட தம்பி கொண்டு போயிட்டாங்க.
சரி பைக்கும் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருந்தாங்க, அவங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இருக்கவே இருக்குது, எனக்குன்னு எடுத்த ஸ்கூட்டி செகண்டில் எடுத்தோம்ல, அதுலேயே போயாச்சுங்க. லாங்காக திருச்செந்தூர் வரைக்கும் சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வந்தாச்சு. எனக்கு அப்போ தான் நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டுருந்தோம். அதிகமான காசு பணம் இல்லை, அதிகமான வசதி இல்லை, அதிகமான சொத்து சுகம் இல்லை, நகை நட்டு இல்லை, எங்களுக்கு அதிகமான சப்போர்ட்டும் கிடையாது. ஃபேமிலி சைடு, என் ஃபேமிலி சைடும் கிடையாது, என்னோடய ஹஸ்பண்ட் ஃபேமிலி சைடும் அதிகமான சப்போர்ட்டும் கிடையாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்றத தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனோம். பாருங்க Kanaga's, நம்மளுக்கு பெருசாக எதுவுமே இல்லை, ஆனால் நம்ம நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்ல மனசளவில் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே போயிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நானும் என் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போயிருந்தோம். நான் வந்து ட்ரைவில் பெரிய பிஸ்தாலாம் இல்லை, இதுதான் வந்து ஒரு மூணாவது டைம் ஓட்டுறேன்னு நினைக்கிறேன். ஊரில் இருக்கும்போது ஒரு டைமு, அப்புறம் இங்கே வந்த பின்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டி பார்த்துருக்கேன். அப்புறம் லாங்கில் இப்போ இப்போ தான் அப்படியே மாற்றி மாற்றி போகிறது. அங்கே ஆப்போசிட்டில் வண்டி எதுவும் வரலன்னு உடனே அப்படியே ஓட்டுனேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேங்க, பரவாயில்ல. ஸோ இது அப்படியே போயிட்டுருக்கு. சரி அந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது அப்படியே நம்ம திருச்செந்தூருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து அந்த ஒரு வருஷத்தோடு அந்த birthday வந்து அப்படியே முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் தான் சொன்னேன்ல, ஃபோன் வந்துருச்சு, எல்லோரும் ஃபோனு ஃபோனு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க அப்படின்ற மாதிரி மற்றவங்க பர்த்டேலாம் கொண்டாடினாங்க. பட் என்னோடய birthday அதுக்கப்புறம் இல்லைன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் இப்போ தான் நான் எதிரே பார்க்கல, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமெல்லாம் நிறைய சர்ப்ரைஸ் வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும், திருச்செந்தூரும் குலசை ரெண்டு கோயிலும் போகணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் சின்ன வயசுலலாம் வந்து இந்த மாதிரி கோயில் இல்லை எங்கேயாவது வந்து டூரிஸ்ட் பிளேஸ்க்கெலாம் போகணுன்னு நினச்சா ஒன் இயர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நினச்சிக்கிட்டே இருப்பேங்க. ஆனால் போகவே முடியாது. இந்த பர்த்டேக்கு திருச்செந்தூர் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். திருச்செந்தூர் குலசையுமே வந்து பர்த்டேக்கு முந்தின நாளைக்கு நம்ம நாங்கள் மூவி போனோம்ல, அன்னைக்கு தான் வந்து போகணுன்னு ஆசையாக இருக்குன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். சரி போயிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் கிடைக்கணும்ல, கொடுத்து வைக்கணும்ல. ஸோ எனிவே கடவுளுக்கு வந்து ரொம்ப நான் thank பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் என்ஜாய் பண்ண ஒரு ஒரு மூமெண்ட்டுமே வந்து என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா கொஸ்டின் மார்க்கு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனிவே எப்பயுமே வந்து thanks சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூரும் போயாச்சு. போன பின்னாடி கூட்டமே இல்லை. ஆனால் அந்த ஆடி மாதத்துல ஏதோ ஒரு அந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா அந்த வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு நம்மளுக்கு விலாகுக்கும் தேவை வீடியோவும் எடுத்துகிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் என்ஜாய் எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா கோயிலுக்கு உள்ளே வரைக்கும் போயிட்டு முருகரை பார்த்துட்டு வந்தாச்சு, திருச்செந்தூர் முருகர். நான் இதுதான் செகண்ட் டைம் உள்ளே போய் பார்க்குறது, நம்மளோட கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்குறது. டோக்கன் ஹண்ட்ரட் கொடுத்து உள்ளே போய் பார்க்குறது. நான் ஃபஸ்ட் டைம் எப்போ பார்த்தேன்னா, நான் ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்களை வந்து ஸ்கூல்லேருந்து திருச்செந்தூருக்கு வந்து டூருக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் ட்ரெயின்லேயே தான், எங்களை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெயின்லேயே ஏறிட்டு அப்புறமா வந்து திருச்செந்தூருக்கு வந்துட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுதான் ஃபஸ்ட் டைம். அப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸுனால எங்களை ஸ்ட்ரைட்டாக வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ பார்த்துட்டு அதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் உள்ளே செம்மையாக இருந்துச்சு. என்னென்னா நல்ல ஜில்லுன்னு அந்த மாதிரிலாம் இருந்தது. பீப்புள் ரொம்ப க்ரௌடும் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஸோ செகண்ட் டைம் வந்து இதையுமே பார்த்தாச்சு. குலசைக்கு போகிறது வந்து இதுதான் ஒரு மூணாவது டைமுன்னு சொல்லுவேன். எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்கு மேரேஜ் நடந்தது குலசை முத்தாரம்மன் கோயிலில் தான். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கூட வந்து போன வருஷம் போயிருந்தேன், மேரேஜ் ஆனால் அந்த வருஷம். அப்புறம் இப்போ என்னோடய பர்த்டேக்கு வந்து போயிருக்கிறேன். ஸோ மூணு டைம். ஸோ எனிவே ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து சில சில விஷயங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப நான் ஆசைப்பட்டு நினச்சிட்டே இருப்பேன். கொ நடக்காத விஷயங்கள்லாம் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் மூலியமாக எனக்கு நடக்குது அப்படின்னும்போது ரொம்ப thank பண்ணிக்கிறேன், சந்தோஷமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் அந்த கடலெல்லாம் பார்த்துட்டு சும்மா அப்படியே விளாண்டுட்டு காலெல்லாம் நனச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நாங்கள் போயிட்டு வந்தோம். உள்ளே வந்து போயிட்டு வந்தாச்சு. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொன்னேன்ல இந்த ஹிஸ்ட்ரி, நாங்கள் வந்து கேக் வெட்டுவோம் இப்போ தான். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் இப்போ தான் வந்து கேக் வெட்டுறேன் அப்படின்னுட்டு. நான் எங்கள் அம்மாட்டெலாம் கேட்டிருக்கேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்டெலாம் வந்து எனக்கு கேக் இல்லை, என் பர்த்டேக்கு கேக் வெட்டணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் வீட்டிலலாம் அது எல்லாம் நம்மளால் முடியாதுன்னு இல்லை, முடியும். ப அவ்வளோத்துக்குள்ளே புவர் ஃபேமிலி இல்லை, ஒரு மீடியம் ஃபேமிலி தான். நான் ஆசைப்பட்ட எப்போயாவது ஒரு டைம் கேட்குறேன், ஆசைப்பட்டா நடக்கும். ஆனால் வந்து பண்ணலை. எங்கள் அம்மா சொன்னாங்க, கேசரி பண்ணி நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு அதை இப்படி குப்ராக்கா தட்டி அது கேக் மாதிரியே இருக்கும், அது அதை நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னுட்டு. ஆனால் அது கூட எங்கள் அம்மா வந்து பண்ணி தரல. எல்லா பாசத்துக்கும் ஏங்கி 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 ஒரு இருபத்தி மூணு வருஷமாக ஏங்கி ஏங்கி அவ்வளோ மொத்த பாசமும் என் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து எனக்கு கிடச்சிது. லைக் வந்து இந்த பாசம், அப்புறம் உண்மையான பியூர் லவ்வு, அப்புறம் என்னோடய சின்ன சின்ன ஆசைகள். இந்த கோலி சோடாலாம் வந்து நிறைய இடத்துல குடிக்கிறத பார்த்துருக்கேன், சாப்பிட்ணுன்னு ஆசை. ஸோ இன்றைக்கி என்னோடய பர்த்டே அன்றைக்கி நான் குடித்தேன் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். அதே மாதிரி குலாப் ஜாமுன் நான் வந்து சாப்பிட்டதே இல்லை. நீங்கள்லாம் நம்புவீங்களான்னு தெரியல. காலேஜ் படிக்கிறப்போ ஒரே ஒரு டைம். அதுக்கப்புறம் அந்த குலாப் ஜாமுன்லாம் நான் அடிக்கடி சாப்பிட்டதே கிடையாது. அது அதெல்லாம் இப்போ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்பேன், வாங்கி தருவாங்க. அப்புறம் இந்த கேக்கு இதெல்லாம் வந்து சாப்பிட்டதே இல்லை. இங்கே வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம். அந்த அப்புறம் நம்ம இந்த ஏதாவது ஒரு ஹோட்டலோ இல்லை எங்கேயாச்சும் ஒரு கடையில் போயிட்டு நம்ம ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்லாம் ஒரு ஆசை எனக்கு. ஆனால் அதெல்லாம் நடந்ததே கிடையாது. நம்மளுக்கு தான் உள்ளூர் கடை, ஓட்டக்கடை, ஒரு ரூபா இல்லைன்னா ஐம்பது பைசா கல்கோனா, எலந்த பழம் மிட்டாய், அதை அடிச்சிக்க முடியாது. இருந்தாலும் நம்ம கூட படித்தவங்க, நம்ம கூட இருக்கிறவங்களாம் அப்படி இருக்கும்போது நம்மளுக்கும் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது, அங்கே இங்கேன்னு சுற்றுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட் மூலிமா வெற்றிகரமாக வந்து ரொம்ப நல்லபடியாக நடந்ததுங்கும்போது ரொம்ப ஹாப்பி. அண்ட் வந்து இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்துட்டோம்னா குலசைக்கு வந்தாச்சு. குலசைக்கு குலசையோட பீச்சு கொ திருச்செந்தூர்லேருந்து பார்த்தாலே தெரியும் குலசையோட பீச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மணப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே ஒரே சைடில் தான் அங்கிட்டு இருக்கும். நாங்கள் வந்து குலசை கோயிலுக்கு போனோம். அங்கே வந்து நடை சாத்தியிருந்தாங்க. அப்புறமேட்டு இங்கே சரி பீச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வரலாம் அப்படின்ற மாதிரி வந்தோம். ஸோ ஒரு நாலரை போல் நடை ச திறந்துருந்தாங்க. இங்கே போயிட்டு இங்கே தான் கோலி சோடா குடித்தோம். இங்கே ஒரு கடை இருக்கும், அங்கே தான் கோலி சோடா குடிச்சிட்டு அப்புறமேட்டு பீச்சிலலாம் இருந்துட்டு அப்புறம் அங்கே சிப்பிகள்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்துட்டு சும்மா விளாண்டுட்டு அப்படியே இது பண்ணிகிட்ருந்தோம். அங்கே பீச்சில் இருக்கும்போது ஒரு குட் நியூஸும் எங்களுக்கு வந்து ஃபோனில் ஃபோன் மூலிமா வந்துச்சு. அதுவும் என்னென்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா மொத்தமாக சொல்லிட்டேன்னா எனக்கே போர் அடிச்சிரும், நம்மளுக்கு அந்த சர்ப்ரைஸ் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வண்டியை ஒரு சைடில் விட்டுட்டு ஃபுல்லாக அங்கே அப்படியே போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதோ ஒன்று பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன் நானும் என் ஹஸ்பண்டும். வண்டியை இங்கே விட்டுட்டு அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி.
அப்புறம் இந்த வீடியோ வந்து முக்கியமாக என்னை பற்றி, என் ஹஸ்பண்டை பற்றிலாம் பேசியிருப்பீங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு என் என்னோடய பிறந்த ஊர், அதாவது என்னோடய ஊர்லேருந்து பார்க்குறவங்க, ஸோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான ஒரு பதில் பதிலடியாக கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஒன்றும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணியிருக்கிறா, அதுக்கப்புறம் வந்து வீடு இல்லை, அந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறது. அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பதிலடி என்னென்னா, என்னை வந்து இவனுக்கு இது இவ நல்லாவே இல்லை, இவெல்லாம் ஒரு ஆளா, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவாக பேசுவாங்கள்ல, இந்த மாதிரி வந்து பேசுகிறவங்களுக்கு என்ன நான் சொல்கிறேன்னா, ஆமாம் நான் ஒன்றும் இல்லாதவனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு நான் செட் ஆகலைன்னு உங்கள் பார்வைக்கு இருந்துச்சுன்னா அது உங்களோட வச்சுக்கோங்க. இன்னொன்று, எங்ககிட்ட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காசு இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக எப்படி ஜாலியாக விளாண்டுட்ருக்கோன்ட்டு. இந்த மாதிரி நாங்கள் எப்பயுமே இருப்போம்.
ரெண்டு வருஷம் ஆக போகுது. இப்போ one and half years complete ஆகிருக்கு. இது வரைக்கும் எங்களுக்குன்னு பர்ஸ்னலி வந்து சண்டை வந்தது இல்லை. எல்லாருக்கும் வரும் தான், அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி வர்றது தான். பட்டு வேணாம் அந்த மாதிரி ரொம்ப சிவியரான ப்ராப்ளம் வந்ததே இல்லை. எங்களுக்கு மாமியார் கொடுமை அந்த மாதிரி இருந்தது, அது இப்போ இல்லை. ஸோ ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து அந்த மாதிரி சண்டை வந்ததே இல்லை. எனிவே நீங்கள் எல்லோரும் சொல்லுவீங்கள்ல, ஒன்றும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணியிருக்கிறா, அந்த மாதிரி எக்ஸட்ரா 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 என்னெல்லாமோ சொல்லுவீங்கள்ல. எனிவே உங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய thanks தான் நான் சொல்லிக்கிடுவேன். இன்னொன்று, அவள் நல்லாவே இருக்க மாட்டாள், அவள் விளங்கவா போகிறா. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய வந்து எங்கள் அம்மாவே என்னை சாபம் விட்டாங்கன்னு வைங்களேன், நல்லா இருக்க மாட்டாள், என் ஹஸ்பண்ட் வந்து எங்கேயாவது போகிற இடத்துல வந்து இதுவாயிரும் அப்படின்னு எங்கள் அம்மாவே என்னை பார்த்து என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப thanks ஆனால் உண்மையிலே இப்படிலாம் பேசுகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. உண்மையிலே நீங்கள்லாம் இப்படி சொல்ல சொல்ல தான் வந்து என் லைஃப் வந்து மேலே மேலே போகுது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் வந்து என்னோடய பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ண போகும்போதும் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டில் இப்படி தான் சொன்னாங்க, இது என்னத்தை சரி வரப்போகுது, இதெல்லாம் வராது அப்படின்னு, இதெல்லாம் எங்கே விற்றுட்டு சோப்பு சீப்பு ரெடி பண்ணிவிட்டு கலக்கிக்கிட்டு சோப்பு கலக்கிட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கலாய்ச்சது உண்டு. அப்புறம் வந்து நான் எம்எஸ்சி கிராஜுவேட்டு, ஆனால் வந்து என்னை விட படிப்பு கம்மியாக இருக்கிறவங்க, நான் வந்து சொல்லி காட்டல, பட் என்னை வந்து சொல்லி காமிக்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு புரியும். எம்எஸ்சி கிராஜுவேட் ஆனால் என்னை படிக்காதவங்க கூட, டென்த்து படிச்சுட்ருக்கிறவங்க, சும்மா ஏதோ வெட்டியாக சுற்றிட்டு இருக்கிறவங்க கூட என்னை பார்த்து என்னென்னா, என்னது ஆமாம் நான் பேசுகிறது, யூடியூப்பில் வீடியோ போடுறத கேலி கிண்டல் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி நான் பேசுகிறத வச்சு கேலி கிண்டல் பண்ணுறவங்களுக்கு இப்படிலாம் பண்ணாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களாம் இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு பிராண்டுக்கு ஓனராக இருக்கிறேன் நான், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னி உங்களாலலாம் பேச மட்டும்தான் முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. திரும்பி பாருங்களேன், உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு லைஃப்பில் முன்னேறணும்னு வந்தவங்களாம் முன்னேறி போயிட்டுருப்பாங்க. நீங்கள் மற்றவங்கள பற்றி குறை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அங்கேயே தான் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்க வேண்டியதான். உங்கள் லைஃப்பை நீங்கள் யோசித்து மூவ் பண்ணால் மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். அது ஒன்று. அப்புறம் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒன்றும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணியிருக்கிறா அப்படி இப்படின்னுட்டு. அது வந்து என்னென்னா, உங்கள்கிட்ட நிறைய இருக்குதுன்னு வைங்களேன், காசு பணம் நிறைய இருக்குதுன்னு வைங்களேன், நிம்மதி இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். நிம்மதி, அந்த படுத்தோடனே தூக்கம் வர்றது, இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, படுத்தோடனே தூக்கம் வர்றதெல்லாம் ஒரு வரம்ன்ட்டு, அதெல்லாம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் என்னைய வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு வாங்க. ஆனால் ஒன்று, நீங்களாம் அப்படி சொல்ல சொல்ல தான் கடவுளே இது என்ன இப்படி இவங்களுக்கு இவ்வளோ க எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்து எங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. யாரோட துணையுமே வேண்டாம். என் ஹஸ்பண்டுக்கு துணை நான், எனக்கு துணை என் ஹஸ்பண்டு, எங்கள் ரெண்டு பேருக்கு துணை கடவுள். இதை விட வேறு என்ன வேணும் எங்களுக்கு சொல்லுங்களேன். நீங்களாம் எல்லாருமே பேசி வச்சிட்டு இருந்தால் கூட, இல்லை கூடயே இருந்தால் கூட சூனியம் வைப்பீங்க. சூனியம் மீன்ஸ் என்னென்னா பொறாமைப்படுவீங்க, கூட இருந்துக்கிட்டே வந்துட்டு இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னுட்டு. டிஸ்டன்ஸில் இருந்துமே நல்லா இருக்கிறதுக்கு குறை தான். இந்த மாதிரி தான் அடுத்தவங்கள வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இரு அது மனசார விஷ் பண்ணாலே நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இங்கே யாருக்குமே வந்து அடுத்தவங்க நல்லா இருந்தால் கூட அவள் நல்லா இருந்துட்டாளா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்படி நீங்கள் மற்றவங்கள நினச்சாலே, இப்போ நான் வந்து யாரையாவது ஒருத்தங்களை இவளாம் நல்லா தானே இருக்கிறான்னு நினச்சா கூட நம்ம லைஃப் வந்து டவுன் ஆகும். அவள் நல்லா இருக்கான்னு சரி பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டா இப்போ நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு நம்ம லைஃபு அதுவே வந்து மூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து நான் சொல்ல வந்தது. எனிவே வந்து கோயிலுக்கும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்ல மன நிறைவோடு நல்ல சந்தோஷமான விஷயத்தோட திரும்ப வீட்டுக்கும் வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. நான் கோயிலுக்கு போகும்போது அந்த ஒரு ஷாப்குள்ளே போனோம். அங்கே வந்து நம்ம ஹேண்ட்மேட் சோப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம்ல, நேச்சுரல் ஃப்ராக்ரன்ஸுக்கு வந்து நான் ஜவ்வா தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம இங்கே திருநெல்வேலியிலலாம் ஃபிஃப்டி ருபி அந்த மாதிரி இருந்தது. பட் அது அங்கேயே வந்து பக்கத்து ஊர்லேயே எங்கேயாவது மேனுஃபேக்சர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லாமே வந்து தேர்ட்டி ருபிக்கு தான் இருந்தது. ஸோ அதனால் ரோஸு, அப்புறம் வந்து ஜவ்வாது, அப்புறம் மறிக்கொழுந்து ஃப்ளேவரு, மல்லிகைப்பூ ஃப்ளேவர், இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன். ஸோ எனக்கு வந்து நான் ரொம்ப அன்டைமில் எடுத்த கிளிக்ஸ் தான் இது எல்லாமே. ஆக்சுவலி நான் வந்து எதிரே பார்க்கல. நாங்கள் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சமைச்சிட்டு நான் வந்து கொஞ்சம் எனக்கு ஆர்டர் எடுக்கக்கூடிய ஒர்க் இருந்தது. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் வந்து நான் இருந்துகிட்ருந்தேன். ஆர்டரு அப்புறம் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் சொல்கிறது இந்த மாதிரி இருந்துகிட்ருந்தேன். திடீர்னு வந்து மூவி போகலாம் கிளம்பிருன்னு ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. சரி நம்ம நேற்றே போயிட்டோமே அப்படின்னு, சரி வேறு ஏதாவது மூவியாக இருக்கும் வாரதே வேணாம்பானேன்னு சொல்லிட்டு ஒரு மப்பாசையில் கிளம்பிட்டேன். வந்து பார்த்தா மூவிக்கு கெ எங்கள் ஹஸ்பண்ட் கிளம்புன மாதிரியே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போ போவோம் போல் அப்படின்னே தான் வெயிட் பண்ணிகிட்ருந்தா ஹஸ்பண்டோட பிரதர்ஸு அப்புறம் வந்து அவங்க அக்கா, அக்காவோட பசங்க எல்லோரும் வந்தாச்சு. வந்துட்டு என்னடா இது, எனக்கு அப்போவும் ஒன்றுமே புரியலை. பார்த்தா கேக் எடுத்து வைக்கிறாங்க, கேண்டில்லாம் வைக்கிறாங்க, க தலையில் இதெல்லாம் மாட்டி விட்றாங்க. ஒரே ஹாப்பிங்க. என் ஃபேஸை பாருங்கள் எப்படி முப்பத்தி ரெண்டு என்ன நாற்பத்தி ரெண்டு பல்லுமே தெரிஞ்சிருக்கும். நான் இப்படியெல்லாம் கொண்டாடினதே கிடையாது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எனக்கு அந்த மூமெண்ட்லாம் உண்மையிலே இப்போ நினச்சா கூட கடவுள் வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டம் மீன்ஸ் அம்மா அப்பா அந்த பாசம் அந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் சாரி. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனால் கடவுள் வந்து இப்படி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்து எல்லாத்துக் எல்லா வித ஒரு சந்தோஷமும் ஒரு ஆள்கிட்ட கிடைக்கும்போது எனக்கு அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தம்பியா, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் எவ்வளோ சேட்டை பண்ணாலும் சரி, அதை வந்து அவர் ஹாப்பியாக இது பண்ணிப்பாங்க. ஏன் என்னோடய கேரக்டரும் அவரோட கேரக்டரும் கிட்டத்தட்ட ஒன்றுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எப்படி ஃபன்னியாக பேசுகிறேனோ அதே மாதிரி தான் அவங்களும் ஃபன்னியாக பேசுவாங்க. ஸோ எனிவே கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லோரும் எனக்கு பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பெரிய thanks. என்னோடய கொழுந்தமார்கள் இவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. எனிவே எனக்கு இப்படி ஒரு ஃபேமிலி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை விட வேறு என்ன வேணும். என் ஹஸ்பண்ட் இதில் பத்தாததுக்கு கேமராவில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அதை வேணால் இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரையில் இந்த பசலி, கொடி பசலின்னு சொல்லுவாங்க, அதையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையும் ஊனி வச்சிடலான்ட்டு.
பர்த்டே கிளிக்ஸ்லாம் அதுதான் எடுத்திருந்தேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதாங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பிறந்த வீட்டில் கஷ்டப்படுறீங்க, மன நிம்மதி இல்லை, நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா போகிற வீட்டில் நல்லா இருப்பீங்க. பழகிரும்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை, நல்லா இருப்பீங்க. Thank you so much.